குறிப்பா இதுல காப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான ஊட்டச்சத்தும் அதிகமா இருக்கு. இந்த காப்பர் அப்படின்றது என்ன செய்யும்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்புல அயன் மெட்டபாலிசத்தை சீரா வைக்கும். இதனால பாத்தீங்கன்னா ரத்த சிவப்பணுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய RBC red blood செல்லோட அளவை பாத்தீங்கன்னா எப்பவுமே கம்மியாகாம கரெக்டான அளவுல வைத்து சீரா பராமரிக்கிறதுக்கு கூடவே முந்திரி பழத்துல இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான வேதிப்பொருளும் கீமோதெரப்பி எடுக்கக்கூடிய பேஷண்ட்டுக்கு கூட புற்றுநோய் செல் வளர்ச்சி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பரவாம தடுக்கும். அது என்ன வேதிப்பொருள் கேட்டீங்கன்னா அனகார்டிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன செய்யும்னா கண் பார்வை சம்பந்தப்பட்ட கண் புரை அப்படின்ற கேட்ராக்ட் பாதிப்பு, இல்ல கிளௌக்கமா, மாலை கண் நோய் அப்படின்ற நைட் பிளைண்ட்னஸ், இல்ல கண் அழுத்த நோய், இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்பவே கம்மியாயிடும். எப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல கண்களுக்கு தேவையான ரெண்டு முக்கியமான வேதிப்பொருள் லியூட்டின், ஜியாசாந்தின் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே அதிக அளவுல இருக்கிறதால நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா நெத்தியில கண்களுக்கு இந்த சைட்ல நல்லா சிரிக்கும் போது ஒரு சுருக்கம் தெரியும் இல்லையா, அந்த ஃபைன் லைன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தும். ஒரு வணக்கம், நான் டாக்டர்.